ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், மதுரை மாவட்ட மையம், மதுரை. அனைவருக்கும் வணக்கம். இது ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், மாவட்ட மையம், மதுரை. கடந்த இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செங்கல்பட்டில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்திலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மாநாடு குறித்த சிறப்பு மலர் மாநில நிர்வாகிகளால் வெளியிடப்பட்டு அனைவருக்கும் காண்பிக்கப்பட்டது. மாவட்ட வாரியாக பின்னர் எத்தனை விளம்பரங்கள் கொடுத்திருக்கின்றார்களோ அத்தனை விளம்பரங்களை எண்ணிக்கைக்கு ஏற்ப நாங்கள் அனுப்பி வைப்போம் என்று மாநில மையத்தினர் செங்கல்பட்டிலே உறுதியளித்தனர். அதன் பிரகாரம் மதுரை மாவட்டத்திற்கு மொத்தம் பதினாலு விளம்பரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன மாநில மையத்திற்கு. அவை தவிர மதுரை மாநகர், திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் ஆகிய நான்கு ஆதார கிளைகளும் மாவட்ட மையம் மதுரையிலே மாவட்ட மையம் ஒன்றும் இயங்கி வருவதால் பதினாறு விளம்பரங்கள் தவிர மீதி ஐந்து பிரதிகளாக சேர்த்து மொத்தம் இருபத்தோரு வெள்ளி விழா சிறப்பு மலர் மதுரை மாவட்ட மையத்திற்கு மாநில நிர்வாகிகளால் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அவற்றில் மதுரை மாவட்ட மையம், மதுரை மாநகர் கிளை சௌ பார்த்தசாரதிக்காக மற்றொருவரிடம் கொடுத்து விடப்பட்டு விட்டது. துணைத் தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் திரு we Jayaraman அவர்கள் வாங்கி கொண்டார்கள். திருமங்கலம் கிளையை பொறுத்தமட்டிலே ஆர்ஓஏ கிளை திருமங்கலம் ஒன்று, ஜெயந்தி லேடிஸ் டெய்லர் திருமங்கலம் இரண்டு, பி ராதாகிருஷ்ணன் சிங்கப்பூர் ஜுவல்லரி திருமங்கலம் மூன்று. அது தவிர ஆர்ஓஏ திருமங்கலம் கிளை அவர்கள் தனியாக ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தார்கள். இது தவிர இலவசமாக ஒன்று, ஆக மொத்தம் ஐந்து பிரதிகள் திருமங்கலம் கிளைக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்து சமயநல்லூரை பொறுத்தமட்டிலே சமயநல்லூர் ஆர்ஓஏ கிளை ஆதார கிளை Samayanallur, Velavan super market Samayanallur, Amman home appliances Samayanallur அவர்களுக்கு உண்டான பிரதிகளை ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று சமயநல்லூர் ஆதார கிளையின் செயலாளர் Thiru K S Kandasamy, deputy collector ஓய்வு அவர்கள் பெற்று சென்று விட்டார்கள். இன்னும் வழங்கப்பட வேண்டி பாக்கி இருக்கிறது ஆர்ஒஏ வாடிப்பட்டி கிளை அவர்கள் அடுத்து வரும்பொழுது வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். டாசோரா அமைப்பு, அதாவது டெப்டி கலெக்டர் டிஆர்ஓ அசோசியேஷன் மதுரையில் இயங்கி வருகிறது. அவர்கள் வரும் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கூட்டம் போட்டிருக்கிறார்கள். அதிலே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், மாதாந்திர கூட்டம் நடக்கும் பொழுது பெற்றுக்கொள்கிறோம் என்று அதன் மாநில தலைவரும் மாவட்ட தலைவருமான திரு எஸ் மூக்கையா அவர்கள் தெரிவித்து விட்டார்கள். அடுத்தபடியாக துணை ஆட்சியராக இருந்து திரு சௌ பார்த்தசாரதியின் உறவினர் நா கண்ணன் அவர்களுக்கு உண்டான பிரதியும் அன்றைய தேதியிலே வழங்கப்பட்டுவிடும். அடுத்து ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் திரு எம் அழகர்சாமி அவர்கள் வந்து பெற்றுக்கொள்வதாக சொல்லிவிட்டார்கள். ஆக மொத்தம் இன்னும் மிஞ்சி போனால் ஒரு நாலஞ்சு பிரதிகள் மட்டுமே வழங்கப்பட வேண்டியதாக உள்ளன. மற்றபடி அனைவருமே வந்து பெற்று சென்று விட்டார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்திதான் மதுரை மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே இந்த வெள்ளி விழா மலரை பொறுத்தமட்டிலே நிலவுகிறது. பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய இந்த வெள்ளி விழா மாநாட்டு சிறப்பு மலரை சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவருமே, ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் அங்கத்தினர்கள் அனைவருமே வாங்கி இந்த சங்கம் எப்படியெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்துள்ளது, எப்படி வளர்ந்து மாபெரும் சங்கமாக உருவாகி உள்ளது என்ற விவரத்தினை தெரிந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா மாநாட்டு சிறப்பு மலரானது வெளியிடப்பட்டுள்ளது. காலத்திற்கும் இதை வைத்துக்கொண்டு நாம் நமது சங்கத்தின் என்னென்ன நடவடிக்கைகள் ஆரம்ப காலத்திலிருந்து எடுத்துள்ளார்கள் என்ற விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த வெள்ளி விழா சிறப்பு மலர் அமைந்துள்ளது. இதனை வேண்டுவோர் நேரடியாக சென்னையிலே R O A Anna Nagar மேற்கிலே இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்திலே நேரடியாக சென்று வாங்குவோருக்கு ரூபாய் நானூற்றி ஐம்பது. என்னடா ஒரு கிலோ வெயிட்டு, இந்த ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வெள்ளி விழா மாநாட்டு மலரானது ஒரு கிலோ வெயிட் இருக்குது. அதனால் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் அதன் நேரடியாக சென்று சென்னையிலே வாங்குபவர்களுக்கு என்று மாநில செயலாளர் திரு ஆ மோகன் அவர்கள் ஆந்தி அதரட்டை தெரிவித்தார்கள். அதே போன்று ஐயா என்னால் சென்னைக்கு போக முடியாது, எனக்கு வந்து தபால்லே நீங்கள் அனுப்பிச்சிருங்க என்னும் விருப்பப்படுபவர்கள் அறுநூற்றி ஐம்பது ரூபாய், அதாவது கூரியர் செலவில் கூரியர் மூலம் அனுப்புபவர்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாய் செலவிலே அவர்கள் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தி மாநில மையத்திற்கு தொகையை அனுப்பி விட்டார்கள் என்றால் அந்த பிரதி அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்ற விவரத்தையும் திரு ஆ மோகன் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்தார்கள். வெள்ளி விழா மாநாட்டு மலர் அனைவரும் வாங்கி பயன்பட வேண்டிய ஒரு சிறப்பு மலராக மலர்ந்துள்ளது என்ற விவரத்தை மதுரை மாவட்ட தலைவர் தெரிவித்து அனைவரும் இதனை வாங்கி பயன்பெற வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையாக வைக்கின்றார். மதுரை மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கங்கள் பல பல பல.